அன்பு நேயர்களுக்கு வணக்கம். மானம் எல்லோருக்கும் பெரிதும். அதுவும் ஏழைகள், வறுமையானவர்கள் தன்னுடைய மானத்தை அதிகமாக மதிப்பார்கள். தன் மானத்திற்கு இழுக்கும் வகையில் யாராவது பேசினாலோ அது சொன்னாலோ அவர்களால் தாங்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சின்ன கதையை பார்ப்போம். ஒரு நாள் ஒரு வீட்டில் வந்து அப்பாவும் பொண்ணும் இருக்காங்க. ஒரு அப்பா பார்க்குறார், பொண்ணு ரொம்ப நேரமாக தூங்காமல் சோஃபாலேயே உட்காந்துருக்காங்க. என்ன நீ தூங்கலையா அப்படின்னு கேட்குறார். மனசு சரியில்லை அப்பா. உனக்கு அன்பான குடும்பம் இருக்கு, மனசு ஏன் சரியில்லை? இது அலுவலகத்தில் நடந்த விஷயம். அப்படியா, என்னன்னு சொல்லு, நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்னுடைய அலுவலகத்தை கூட்டி பெருக்கி சுத்தம் செய்யும் பெண் ஒருத்திக்கு இப்போது கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்து ஒரு வருடம் ஆகியிருக்கிறது. அவளிடம் நட்பும் மரியாதையுடன் நான் ரொம்ப பழகுவேன். அவளோட குழந்தைக்கு முதல் பிறந்த நாள் விமரிசையாக கொண்டாட அவ ஆசைப்பட்டா. அதற்காக ஆஃபீஸில் எல்லாரிடையும் பணம் உதவி கேட்டா. அவங்க யாரும் அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இல்லை. ஆனால் அவளை கேட்காமையே நான் வந்து என்ன பண்ணேன், அவளுக்கு பணம் கொடுத்தேன். அதை வாங்கி கொண்டு எனக்கு திரும்ப திரும்ப நன்றி சொன்னான். அதன் பிறகு பிறந்தநாள் வந்து நெருங்கி வருந்தது. அவளோட நடவடிக்கையில் வந்து ஒரு சின்ன மாற்றம், என்னோட பேசுவதை வந்து குறைச்சின்ட்டா. பிறந்த நாள் கூட என்னை பெயருக்கு அழைத்தாலே தவிர மனமாற அழைக்கவில்லை. ஆனால் அவளுக்கு பணம் கொடுக்க மறுத்தவர்களை எல்லாம் திரும்ப திரும்ப அன்போடு அழைத்தாள். என்னை வேண்டுமென்றே ஒதுக்கியதைப் போல் என்னால் உணர்ந்து கொண்டேன். நான் அவளிடம், பிறந்தநாள் எனக்கு அன்று வேறு வேலை இருக்குமா, நான் வரலன்னு சொல்லி பார்த்தேன். அவள் உடனே சரிங்க மேடம், உங்க இஷ்டம் என்று சொல்லிட்டாள். விழாவுக்கு வர சொல்லி என்னை வற்புறுத்துவாள் என்று நினைத்தேன். பிறந்த நாள் முடிந்து விட்டதா, நீ போகவில்லையா என்று கேட்டார். நேற்று பிறந்த நாளுக்கு போகவில்லை. அந்த குழந்தைக்காக இந்த பொம்மையெல்லாம் வாங்கி வச்சேன். அவள் அழைக்காத அலட்சியமும் ஒரு குழந்தைக்கு பொம்மை வாங்கி வைத்து கொடுக்க முடியாத குற்ற உணர்வும் என்னை துன்புறுத்தப்பா, என்னால் தூங்கவே முடியலை என்றாள் அந்த பெண். அப்பா உடனே, நீ அவளுக்கு பணம் உதவி செய்த பிறகு அப்பெண்ணை பொதுவாக எல்லார் முன்னிலும் எதற்காவது உரிமையுடன் கிண்டல் செய்தாயா, கேலி செய்தாயா, இல்லை அதட்டினாயா என்று கேட்கார். நினைவில்லையப்பா, யோசித்து பார், நிச்சயம் ஏதாவது ஒன்று நடந்திருக்கும். அப்பா உனக்கு நான் போய் ஜூஸ் போட்டு கொண்டு வரேன் என்றார். அப்பா வந்து ஜூஸோட வந்தார். மகள் வந்து சொன்னாள், ஆமாப்பா, நான் பண உதவி செய்து ஒரு வாரத்தில் அவள் ஒரு கலர் புடவை கட்டி கொண்டு வந்தாள். அதை அவள் கணவன் அன்போடு அவளுக்கு வாங்கி கொடுத்தாள். நான் அதை பார்த்த உடனே, என்னப்பா மஞ்சள் கலர் ஜிங்குச்சான், இது எல்லாம் கட்டினா கூலிங் கிளாஸ் போட்டு தான் பார்க்கணும் போல, கண்ணு கூசுது என்றேன். அதற்கு சுற்றி இருந்த அனைவரும் சிரித்தார்கள். ஆனால் அவளும் சிரித்தாளே. நீ அவள் குழந்தையின் பிறந்தநாளுக்கு உதவி செய்துவிட்டு அவளை அவமானப்படுத்தினால் பதிலுக்கு உன்னிடம் அப்படி அவள் கோபத்தை காட்டுவாள். வேறு வழியிலே எல்லாரும் கூட சிரிக்கத்தானே வேணும். நான் சொல்வது மாதிரி செய் என்று சொல்லி அப்பா ஒரு யோசனை செய்தார். அதன்படி மறுநாள் வந்து என்ன பண்ணா, அந்த பொண்ணு மகள் நேரா அந்த பொண்ணோட வீட்டுக்கு போனான். தொட்டில் கிடந்த மகனை கொஞ்சி கொஞ்சி, பிறந்தநாளுக்கு வர முடியலடா கண்ணா, இந்த ஆண்டி உனக்கு பொம்மையெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன் பாரு என்று பொம்மையை குழந்தைகிட்ட கொடுத்தா. அதன் பின் அந்த பெண்ணை பார்த்து, நேற்று இரவு எங்க குடும்ப வாட்ஸ்அப் குரூப்ல என் சொந்தக்கார பையன் ஒருத்தன் என்னுடைய 10வது மார்க்கு குறைவானது என்று பொதுவில் செய்து கிண்டல் செய்தான். அப்பொழுது அவன் ஜாலிக்காக செய்தாலும் தமாஷுக்காக செஞ்சாலும் பொதுவில் அப்படி கிண்டல் செய்து என்னால் தாங்க முடியல. அப்போதுதான் நான் உன்னை மஞ்சள் கலர் ஜிங்குச்சான் என்று கிண்டல் செய்த போது உன் மனம் என்ன பாடுபட்டிருக்கும் என்பதை உணர முடிந்தது. என்னை மன்னிச்சிடுமா என்றேன். வேலை செய்யும் பெண் கண்ணீர் மல்க இவள் கையை பிடித்து கொண்டாள். அங்கிருந்து பைக்கை எடுத்துக்கொண்டு வேகமாக ஆபீஸ்க்கு போனு. ஒரு மனிதனுக்கு நீ எவ்வளோ வேணா பணம் கொடுக்கலாம், ஆனால் தன்மானத்தில் கை வச்சா அவள் வந்து உன்னை வெறுப்பா எதிர்த்துரா என்று அப்பா சொன்ன வாசகம் நினைப்பு வந்தது. புரிதலுடன் சிரித்து கொண்டாள். என்ன நண்பர்களே, நாம வந்து எப்படி நடந்துக்கணும்? எல்லாரோடையும் நம்ம எல்லாருக்கும் உதவி பண்றோம்னு நினச்சிட்டு அவங்கள அவமானப்படுத்தவோ கேலி பண்ணவோ கூடாது. ஹெல்ப் பண்றது வேற விஷயம். அதுக்காக பொது இடத்துல இவன் நண்பன் தானே, இவ வேலைக்காரி தானேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய சொந்த விஷயங்களையோ சொந்த அவங்களுக்கு பிடித்த விஷயங்களையோ நம்ம கேலி பண்ணும்போது அவர்கள் நம் கண்ணெதிரில் வந்து சிரிக்கிற மாதிரி இருந்தாலும் அது அவங்கள மானத்தை தன்மானத்தை வந்து அடிக்கும். அதனால அந்த மாதிரி விஷயங்களை நாம் எப்பயுமே பேசக்கூடாது. இதே நம்மளுக்கும் இந்த மாதிரி நடந்தால் நம்மளுக்கும் ஒரு கோபம் ஆத்திரம் வரும் இல்லையா? கணவனோ மனைவியோ யாராக இருந்தாலும் சரி, பொது இடங்கள்ல எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கிறோம். வீட்டுக்குள்ளே ஆயிரம் இருக்கலாம், வெளியில வரும்போது பொதுவான இடங்கள்ல ஒருத்தருக்கிற மரியாதையை நம்ம விட்டு தரக்கூடாது. என்ன அன்பு நேயர்களே, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது முக்கியமாக கண்டுபிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் எப்பயும் மகிழ்ச்சியாக நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்கணும்னாக்கா எல்லோருடையும் அன்பு காட்டுங்க, ஆதரவாக இருங்க. உங்களால் முடிஞ்ச உதவி மற்றவங்க செய்யுங்க. யாரையும் கேலியும் கிண்டலும் பண்ணாதீங்க. அதுதான் நம்மளுடைய குறிக்கோளாக இருக்கணும். வாழ்க உங்கள் வாழ்வில் எல்லா விதமான மகிழ்ச்சியும் ஆனந்தம் உண்டாகுமாக. இறைவன் உங்களுக்கு துணையாக இருக்கட்டும். வாழ்க வளமுடன்.